வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. நம் தமிழக அரசுடைய ஒரு அதிரடியான அறிவிப்பு பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வெளியிட்டவர் யாருன்னா நம்ம நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் அவர்கள் தான் இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக ரூபாய் 4000-ல் இருந்து 6000ஆக உயர்வு பெற்றிருக்கக்கூடிய அந்த முன்பணம் தொகை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வந்துட்டு இருந்த ரூபாய் 4000 அப்படிங்கிற அந்த தொகை பார்த்தீங்கன்னா இப்போது 6000 ரூபாயாக உயர்வு பெற்றிருக்கு. எந்த நேரத்தில் இந்த தொகையானது அவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா pension வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து பண்டிகை காலத்தில் முன்பணமானது 6000 ரூபாயாக உயர்த்தி நம் தமிழக அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. நம் மாநில சிவில் மற்றும் ஆசிரியர் ஓய்வூதியதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பண்டிகையை குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பண்டிகை கால முன்பணம் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்பணம் வந்து அவங்களுக்கு வந்து பண்டிகை காலங்களில் வழங்குவாங்க. ஸோ அந்த பண்டிகை கால முன்பணம் வந்து கூடிய விரைவில் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பணத்தை வந்து உயர்த்தி சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு ரூபாய் 4000 ரூபாயாக இருந்த அந்த முன்பணம் வந்து இப்பொழுது பார்த்தீங்கன்னா 6000 ரூபாயாக உயர்த்தி நம் நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் அவர்கள் வந்து இந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற தகவல் உங்களை வந்து சேர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. Okay, thank you, bye bye.